என் இனிய பாசத்திற்குரிய நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த கிராமத்தினுடைய இந்த நீர்நிலை கண்மாய், மிகப்பெரிய நீர் கொள்ளளவை கொண்ட இந்த கண்மாயானது நல்ல நீர்பிடிப்பான ஒரு நீர்நிலையாகும். இந்த நீர்நிலையில் இருக்கின்ற மரங்கள், காட்டுக்கருவேல் மரங்கள் என்று அழைக்கக்கூடிய மரங்களில் பல அரிய பறவைகள் வந்து தங்கி தங்களது இனங்களை இனப்பெருக்கம் செய்து பிற மாநிலங்களுக்கும் பிற நாடுகளுக்கும் சொல்லும் செல்லும் பருவ காலங்களில். இது போன்ற இந்த அரிய காட்டுக்கருவேல் மரங்கள் இன்று பட்டு போய் கிடக்கின்ற ஒரு பரிதாபமான காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த பழைய மரங்களை அழித்து புதிய மரங்களை உருவாக்குவதால் மீண்டும் பல்வேறு பறவை இனங்கள் தங்களது இனங்களை விருத்தி செய்யவும் பல வன விலங்குகளுக்கு தங்கும் புகலிடமாகவும் இவை மாறும் என்பது திண்ணம். நன்றி, வணக்கம்.